எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இஸ்மா சங்கத்தில் எத்தனை பேர் மருத்துவர்களாக இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் எவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து சாதாரணமாக நினச்சி பார்க்க சாதாரண மனுஷன் நினச்சி பார்க்க முடியாத செஞ்சிட்ருக்கிறாங்க. அதுவும் நல்லா அழகாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டு என்னென்ன வியாதிகள் என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கிறாங்க. மருத்துவ விழிப்புணர்வுங்கிறது வந்து இப்போ பொதுவாக முஸ்லீம்கள்ட்ட வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அது அதிகமாக ஆகிறதுக்கு இந்த மாதிரி இஸ்மா சங்கம்லாம் ரொம்ப சிறப்பாக செயல் புரிஞ்சிட்ருக்கிறாங்க. இவங்க பல பேர் வந்து தானமாக கொடுக்குறாங்க, அது நிதியுதவி கொடுக்குறாங்க, கொடுத்து கலெக்ட் பண்ணி செய்கிறாங்க. அதோட அது வந்து ஒரு சுன்னத்து. நம்ம வந்து பொதுமக்களுக்கு இல்லை நம்ம ஒரு பொது காரியங்களுக்கு கொடுக்குறதுங்கிறது ஒரு சுன்னத்து. அதோடு சேர்த்து ரெண்டாவது சுன்னத்தான் நோய்வாய்ப்பட்டவங்களை வந்து போய் விசிட் பண்ணுறது, போய் சந்திக்கிறது, அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கறது, அவங்களுக்கு பெரிய உதவி செய்கிறதுங்கிற ரெண்டாவது சுன்னத்தையும் ஹயாத்தாக்கிட்டு இருக்காங்க. இன்ஷால்லா வருஷங்கள் போக போக அவங்களோட பணிகள் பெரிதாகி நல்ல நிறைய மக்களை சென்றடைய துவா செய்தவனாக என்னுடைய சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். இஸ்லாம்.
வலைக்கும் ஸலாம்.
இந்த ரமதான் மாதத்தில் நம்மெல்லாம் கூடியிருக்கிறோம். ரமதான் கரீம் சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும்.
Okay.
எனக்கு தெரியல.
மோஷன் பிரெட்ல கொஞ்சம் சர்ச் பண்ணுங்க.